Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாரோட லைஃப்லேயும் வந்து கோல்டுங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயமா வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம பார்க்குறோம். நம்ம இந்தியாவில் எத்தனையோ ஆறுகள் இருந்தாலும் தங்கம் வந்துட்டு ஆற்றுலேயே அடிச்சிட்டு வர மா இருக்க அடிச்சிட்டு வரேன்னு சொல்கிற ஒரு இடம் தான் இரு இந்தியாவில் இருக்குது. இது வந்து பல சயின்டிஸ்ட் வந்து மண்டையை பிச்சுட்டு இருக்காங்க, இது எப்போல்லாம் நடக்குது அப்படின்னு. எல்லாருமே வந்துட்டு நம்ம இந்தியாவில் கர்நாடகாவில் இருக்க கோலார் தங்க சுரங்கம் தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு ஆற்றுல வர தண்ணியில் தங்கங்கள்லாம் அடிச்சிட்டு வருது, அது எங்கேருந்து வருது, எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்படி அந்த ஒரு இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, jarkandல உருவாகி odisha வழியாக பாயும் தங்கம் வழிந்தோடும் அதிசயம் இன்று வரையும் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது பல ஆராய்ச்சியாளர்களால் தீர்க்கப்படாத மர்மமாகவே இருக்குது. இது எப்படி அப்படின்னா, பல அதிசயங்களும் தீர்க்கப்படாத பல மர்மங்களும் நிறைந்த நாடு தான் நம்ம இந்தியா. அதில் ஒன்று தான் jarkand மாநிலம். ராஞ்சியில் உருவாகி மேற்கு வங்காளம், odisha வழியாக பாயும் ஸ்வர்ண ரேகா அப்படிங்கிற அந்த ஆறு நானூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த நதியில் நதி பாய்ந்தோடும் தண்ணீரில் வந்து தங்கமும் சேர்ந்து வழிந்தோடுவதாக வந்து ஆச்சரியமான விஷயமா பார்க்குறாங்க அந்த அந்த ஸ்டேட்டோட மக்கள். நம்ம இந்தியாவில் இருக்க முக்கால்வாசி பேருக்கு இப்படி ஒரு விஷயமே தெரியாது. இந்த ஆற்றில் வரும் தங்க துகள்கள் வந்து பிரித்தெடுத்து அதன் மூலம் வாழ்க்கை நடத்துவது தான் அப்பகுதி மக்களின் வழக்கமாகவும் இருக்குது. எல்லாருமே வந்துட்டு மடகாஸ்கர் கேள்விப்பட்டிருப்போம். அந்த தீவு வந்துட்டு ஒரு தங்கத்துக்கான தீவாக தான் இன்னும் இருக்குது. அங்கே இருக்க மக்கள் எப்படி அந்த மண்ணை அள்ளி அவங்க வந்து அந்த தங்கத்தை சேகரித்து அதை ஒரு சில ஒரு குறிப்பிட்ட அளவு சேர்த்து அதை விற்று வாழ்க்கை நடத்துகிறாங்களோ, அதே மாதிரி தான் jarkand மாநிலத்தில் இருக்க இந்த ஆற்றுக்கு அருகில் உள்ள மக்கள் வந்து இங்கேயும் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு இதாகவே இருக்குது. இந்த மக் இங்கே குறிப்பிட்டு சொன்னால் இந்த ஆறு வந்து அப்பகுதியில் மக்களின் முக்கியமான வாழ்வாதாரமும் காலையில் சூரியன் உதிப்பில் தொடங்கி மாலையில் முடிகிற வரையும் ஆற்றில் வரும் மணலை வந்து சலித்து அதுலேருந்து தங்கத்துகள்களை பிரிப்பது தான் அங்கே இருக்க மக்களோட ஒரு முக்கியமான வேலையாகவே இது இருக்குது. இது எல்லாமே அங்கே வந்து நிறையா நடந்துகிட்ருக்கு. இந்த ஆற்றில் எங்கேருந்து தங்கம் வருது அப்படின்னு இது வரையும் யாராலையும் கண்டுபிடிக்கவும் முடியல. ஆனால் தங்கம் இருக்கும் பாறைகளில் தண்ணீர் வேகமாக வரும்போது அப்போது ஏற்படும் உராஸ் உராய்வுனால் இந்த தங்கம் வந்து துகள்களாக உருவாகி ஆற்றில் அடித்து வருவதாக வந்து ஆராய்ச்சிகள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவரை யாரும் அதை நிரூபிக்கவும் இல்லை. இதை அடுத்து ஆறு உருவாகும் பகுதி தொடங்கி அங்கே பாய்ந்தோடும் பல பகுதிகள் வர எங்காவது தங்க சுரங்கம் இருக்குதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்துட்டு மத்திய அரசு வந்து இரண்டு வெவ்வேறு அமைப்புகளை வந்து ஏற்படுத்தி அதனால் வந்து தங்க சுரங்கம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஆராயத்திற்கு உத்தரவு போடுறாங்க. ஆனால் அது வந்து நடக்கலை. அங்கே இருக்கும் மக்கள் வந்து மழைக்காலம் தவிர பிற நாட்களில் ஆற்று மணலை சலித்து தங்கத் துகள்களை எடுத்துக்கொண்டு தான் இன்னும் இருக்காங்க. ஆனால் கிடைக்கக்கூடிய தங்கம் துகளோட அளவு எப்படி இருக்குன்னா, ஒரு அரிசி அல்லது ஒரு தானியம், அதாவது ஒரு கோதுமை அளவுக்கு மட்டும்தான் வந்து தங்கம் கிடைக்கிறதாவும் சொல்கிறாங்க. அது எல்லாமே அவங்க வந்து விடாமுயற்சியாக வந்து பண்ணி பண்ணி நிறையா தங்கங்களை சேர்த்து அதை வந்து விற்று அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து நடத்திட்டுருக்காங்க. உலகத்துலேயே ம அதிகம் தங்கம் வந்து சலிச்சு எடுக்கிறது வந்து மடகாஸ்கராக இருக்குது. அங்கே வந்து இந்த மாதிரி சலிச்சு மக்களே வந்துட்டு அதை விற்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம இந்தியாவில் jarkand மாநிலத்தில் தான் இப்படி வந்து தங்கம் எடுக்கிறாங்க. இந்த விஷயத்த சொன்ன எனக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் jarkand மாநிலத்தில் இருக்கவங்களா இருந்ததுன்னா இந்த இடத்த போய் விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை வேறு யாராவது டூரிஸ்ட் பிளேஸில் போகிறீங்க அப்படின்னா போகிறீங்க அப்படின்னா இந்த தங்கம் அடிச்சிட்டு வர ஆற்றை போய் பார்த்துட்டு நீங்களும் வந்துட்டு எப்படிலாம் பண்ணுறாங்க அங்கே இருக்க மக்கள் வந்துட்டு. ஆனால் இது வந்து இல் இல்லீகலாக தான் அங்கே இருக்க மக்கள் எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து கவர்மெண்ட்டு அப்ரூவ்டாக தான் எடுத்தாகணும். ஏன்னா பூமிக்கு அடியில் இருக்கிற எல்லா பொருளுமே வந்து கவர்மெண்ட்டோட சேர்ந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூ இந்த ஆற்றை நீங்களும் ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு வாங்க. Thank you friends.